பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா கிட்ட ரொம்ப நேரமாக கோபி ஃபோனில் பேசிகிட்டே இருக்காரு. இங்கே இனியா கோபி கிட்ட சொல்கிறாங்க, தாத்தா இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு டாடி. எப்பயுமே தாத்தாவோட ஞாபகமாகவே இருக்குது. நான் என்ன தான் தப்பு செஞ்சாலும் என்னை மன்னிச்சு எனக்கு பக்கபலமாக இருந்தது தாத்தாவும் பாட்டியும் தான். இப்போ தாத்தாவை நினச்சி இங்கே பாட்டியும் ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்ருக்காங்க. இங்கே தாத்தா இல்லைன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல டாடி. எப்பயுமே காலேஜுக்கு தாத்தாவும் பாட்டியும் கூடவே வருவாங்க. இப்போ தாத்தாவும் வரலை, பாட்டியும் வரதில்லை. அப்படி இருக்கும்போது தாத்தாவோட ஞாபகமாகவே இருக்குது. நீங்கள் தானே சொன்னீங்க எப்பெல்லாம் தாத்தா ஞாபகம் வருதோ என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுன்னுட்டு, அதான் டாடி ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இனியா ராமமூர்த்தியை பற்றி பேசிக்கிட்டு எங்கள் தாத்தாவோட ஞாபகம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஃபீல் பண்ணி கோபிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கோபியும், இனியாமா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் தான் சொன்னேன்ல எப்பயுமே உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன்னுட்டு. நீ பேசாமல் டேடி கூடயே வந்துடுறியாமா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். அங்கே நீ தனியாக இருக்கிற மாதிரி நினைக்கிறல்ல, நான் என்னவோ அந்த பாக்கியா உன் அண்ணனுங்க அண்ணின்னு எல்லாருமே இருக்கிறதுனால உன்னை அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. நீ இப்படி தனியாக இருக்க மாட்டேன்னு நினச்சி தான் அந்த வீட்லேயே விட்டு வச்சுருக்கேன். ஆனால் நீ பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குமா இனியா. பேசாமல் டேடி வந்து பேசி உன்னை கூட்டிகிட்டு போயிட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இனியாவும், வேண்டாம் டேடி, நீங்கள் அப்படி என்னை கூட்டிகிட்டு போகணும்னு வந்து பேச வந்தாலே அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா பாட்டி அண்ணன் அண்ணின்னு எல்லாரையுமே விட்டுட்டு உங்கள் கூட வரதுக்கும் எனக்கு எதுவுமே தோணலை. அது மட்டும் இல்லாமல் தாத்தா இல்லைன்னு பாட்டி அழுதுட்டு இருக்கும்போது இப்போ நான் இப்படி முடிவெடுத்து உங்கள் கூட வந்தால் அது சரிப்பட்டும் வராது. என்ன நினச்சும் அப்புறம் பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிருவாங்க டாடி. ஆனாலும் எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே இனியாவுக்கு பக்கபலமாக இருந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இங்கே கோபிக்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்காங்க இனியா. இங்கே இனியா பேசுகிறதெல்லாம் பார்த்து கோபிக்கு ரொம்பவே மனவேதனையாக இருக்குது. என் பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன். இப்போ என் அப்பாவும் இல்லாமல் அந்த பாக்கியா ஒழுங்காக இனியாவை கவனிக்கிறதில்ல போல். அதனால தான் தனிமையாக ஃபீல் பண்ணிட்டு இப்படி என்கிட்ட ஃபோன் பண்ணி இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்கா. இனி இனியாவை அந்த வீட்டில் விட்டால் சரிப்பட்டு வராது. இந்த பாக்கியா எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆதரவாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் பசங்களை இப்படி கவனிக்காமல் விடுறாளே, இப்போ இனியா இப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறானா, இனியா அங்கே இனியாவை யாருமே கவனிக்கல போல அப்படின்னு சொல்லி இனியா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கிற கோபியும் இனியாவை எப்படியாவது பேசி அங்கே அம்மாவுக்கு புரிய வச்சு தான் கூடவே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நானும் என் பொண்ணை பார்க்காம பேசாமல் எத்தனை நாள் தான் இப்படி பிரிஞ்சே இருக்கிறது. என் பசங்க என் மனசை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை அப்பாவாகவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாக்கியா தான் முக்கியம்னு எல்லாருமே நினைக்கும்போது அப்பப்போ இனியா தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி கொஞ்சம் ஆறுதலாக இருக்கா. அதனால் இனியாவுக்காக கண்டிப்பாக எங்கள் அம்மா கிட்டே போய் பேச போகணும். இனியாவை இங்கே என் வீட்லேயே கூட்டிகிட்டு வந்து வைக்கணும். இங்கே ராதிகாவோட பொண்ணு மையவும் இருக்கும்போது இனியாவும் மையவும் ஒன்றா இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கே தனியாக தானே இருக்கேன் என் பசங்களை விட்டு பிரிஞ்சு. அப்படி இருக்கும்போது இனியா இங்கே வந்துட்டானா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு நினச்ச கோபி இந்த விஷயத்த முதல்ல ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே ராதிகா கோபி கிட்ட, என்ன கோபி யார்கிட்ட இவ்வளோ நேரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேற யார்கிட்ட ராதிகா பேசுவேன்? இனியா தான் ஃபோன் பண்ணி ரொம்ப அழுதுட்டா, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ராதிகாவும் என்னாச்சு, இனியா அதுக்கு ஃபீல் பண்ணி அழுகணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோபி உடனே வேற ஒன்றும் இல்லை, அங்கே எங்கள் அப்பா இல்லைல்ல, அவள் தாத்தாவை நினச்சி ஃபீல் பண்ணுறா. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே தனியாக இருக்கிற மாதிரி நினைக்கிறா. காலேஜுக்கு போகும்போதும் காலேஜ்லேருந்து வரும்போதும் எங்கள் அப்பா அம்மான்னு தான் ரெண்டு பேரும் போய் இனியாவை கூப்பிடுவாங்க போல். இப்போ அவள் தனியாக எழில் கூடயோ இல்லை செழியன் கூடயோ போகிறது அவளுக்கு பிடிக்காம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. அன்னைக்கு நான் தான் அவளை காலேஜில் போய் விட்டேன். ஆனாலும் அப்போவும் இப்படி இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தா. இப்போவும் ஃபீல் பண்ணுறா, யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் தாத்தாவை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க, ஆனாலும் என்னால் தாத்தா இல்லாததை தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. என் பொண்ணை அங்கே யாரும் ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை புள்ள. ஏன்னா ஏற்கனவே எங்கள் அப்பா இல்லைன்னுட்டு இங்கே பாக்கியா அமிர்தா எல்லாருமே இங்கே எங்கள் அம்மாவுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் இங்கே பாக்கியா இனியாவையும் கொஞ்சம் பார்த்துக்கணும்ல. அந்த பாக்கியாவை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அவளுக்கு வேலை தான் முக்கியம், பசங்களை பற்றி சரியாகவே அவள் யோசிக்க மாட்டா, கவனிக்க மாட்டான்னுட்டு. அதனால தான் இனியா ஃபீல் பண்ணி என்கிட்ட அழுதுட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராதிகா சொல்கிறாங்க, இங்கே பாக்கியா வேற என்னெல்லாம் தான் செய்ய முடியும்? இங்கே போய் வேலை பார்க்கணும், வீட்டு வேலையை செய்யணும், உங்கள் அம்மாவை கவனிச்சுக்கணும், ஹோட்டலில் போயும் நல்லா வேலை பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இனியா தான் கொஞ்சம் பாக்கியாவை புரிஞ்சுக்கணும். இனியா தான் பெரிய பிள்ளையாயிட்டால, இப்படி அடுத்தவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காம இனியா அவள் வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீட்டில் நடந்துக்கணும். உங்ககிட்ட இப்படி இனியா பேசுனதெல்லாம் தப்புன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ உங்கள் அப்பாவும் இல்லை, வேற பாக்கியாவால் என்ன செய்ய முடியும்? எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு உங்கள் அம்மாவுக்கு ஆறுதலாக பக்கத்துலேயும் இருக்கணும். இதை புரிஞ்சுக்க மாட்டாளா இனியா? இப்படியா ஃபீல் பண்ணி அழுதுட்டுருப்பா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அதுக்கு கோபி உடனே, இல்லை ராதிகா, இனியா ஃபீல் பண்ணிட்டா, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கு அங்கே இருக்க இஷ்டம் இல்லை போல், அதனால் மறுபடியும் எங்கள் அம்மா கிட்டேயும் பாக்கியா கிட்டேயும் பேசி என் பொண்ணை நானே நல்லபடியாக பார்த்துக்கிறேன், இனியாவை நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி இனியாமாவை நானே கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராதிகா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. என்னங்க பேசுகிறீங்க? ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து இங்கேருந்து நம்ம அவங்களால அனுபவிச்சது பத்தாதா, அவங்களால அவமானப்பட்டது பத்தாதா, மறுபடியும் இனியா நம்ம வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், வேற ஏதாவது பிரச்சனை வருங்க. இனியா என் சொல் பேச்சை கேட்கவே மாட்டா, பாக்கியா வீட்டில் இருந்தாதான் சரி வருங்க. நீங்களும் இனியாவை கவனிக்க முடியாது. நீங்கள் ஹோட்டல் வேலையை பார்ப்பீங்களா, இல்லை இனியாவை போய் அங்கே காலேஜில் விட்டு கூப்பிட்டு வர வேலையை பார்த்துட்ருப்பீங்களா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் ஏதாவது இனியாவுக்கு நல்லதை எடுத்து சொன்னாலும் அவள் கண்டிப்பாக கேட்க மாட்டா. பாக்கியா சொல் பேச்சையே கேட்காம நிறைய பிரச்சனையில் அவளே தானே போய் என்னென்னவோ செஞ்சுருக்கா இனியா. அப்படி இருக்கும்போது இனியா நம்ம வீட்டுக்கு வர வேண்டாங்க. மயுவை பார்த்துக்கிறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னால் இனியாவையும் பார்த்துக்கவே முடியாது. நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப தப்பு கோபி. இப்போதைக்கு இப்படி நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. அதுக்கு கோபியும், என்ன ராதிகா இப்படி சொல்லிட்டு, என் மனசில் இருக்கிறத நீ புரிஞ்சுப்பேன்னு பார்த்தேன். இனியா இங்கே வந்தா உன் மூலமாக இனியா சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் நீயே இனியா வீட்டுக்கு வர வேண்டான்னு சொல்கிறியே.
ஆனாலும் எனக்கு மனசு சரியில்லை, நான் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு அப்புறமா என்ன முடிவெடுக்கணுமோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு தனியாக போயிடுறாரு கோபி. இங்கே கோபி யோசிக்கிறாரு, நம்ம அம்மாவோட மனசை மாற்றணும், மறுபடியும் அம்மா என்னை பையனாக ஏற்றுக்கணுன்னா நான் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். இனியாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இனியா என் மூலமாக நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனால் கண்டிப்பாக அம்மா என்னை மகனாக ஏற்றுப்பாங்க, நான் செஞ்ச எல்லா தப்பையும் மறந்துடுவாங்க. இதுதான் சரியான வழி. ராதிகா என்ன சொன்னாலும் சரி, இனியாவை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும். என் பசங்க மேலே எனக்கும் அக்கறை இருக்குது, பொறுப்பு இருக்குன்னு எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்கணும். அப்போ தான் நான் சரியான வாழ்க்கையில் தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன், நான் எந்த ஒரு தப்பையும் செய்யலைன்னு எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிட்டு பசங்க மேலேயும் நான் பொறுப்பாகவும் நல்லா கவனமாகவும் அக்கறையாகவும் தான் நடந்துக்கிறேன்னு தெரிஞ்சுப்பாங்க, என்னையும் மன்னிச்சு ஏற்றுப்பாங்க அப்படின்னு நினச்ச கோபி அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாகவே தன்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்புறாரு. அங்கே போய் இதை பற்றியே யோசிக்கிறாரு. எப்படியாவது இனியாமாவை என் கூடயே வச்சு நல்லா பார்த்துக்கணும், அந்த பாக்கியா வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா பார்க்குறா அப்படின்னு சொல்லி தானே எங்கள் அம்மா எப்பயுமே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி நானும் பொறுப்பாக தான் நடந்துக்கிறேன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும். இந்த பாக்கியா என் அம்மா அப்பா என் பசங்கன்னு எல்லாரோட மனசையும் மாற்றி வச்சிருக்கா. அதனால தான் யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. என் பசங்க கூட அப்பான்னு எனக்கு தர வேண்டிய மரியாதையே தர மாட்டேங்கிறாங்க. நான் யாருன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்ச கோபி அங்கே வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இங்கே ராதிகாவை பார்க்க வீட்டுக்கு போகாமல் பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே இனியா ஈஸ்வரி கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி எப்பயும் போல் இங்கே தாத்தாவை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே போன கோபி தன்னுடைய அம்மாவை பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு. எப்பயுமே நான் இங்கே உள்ளே வரும்போது என் அப்பாவும் அம்மாவும் ஒன்றா உட்காந்துருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போ என் அம்மா தனியால் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே இனியாவும் கோபியை பார்த்துட்டு அப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி ரொம்ப கோவமா, என்னடி இனியா, எதுக்கு உன் அப்பாவை கூப்பிட்டுட்ருக்க, முதல்ல அவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு கேட்டு அப்படியே வெளியில் அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இனியாவும், என்ன பாட்டி, அப்பா உங்களை பார்க்க தானே வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. உடனே செழியன் நாங்கள் வந்துட்டு, ஆமாம் நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன இங்கே வேலை, யாரை பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே இங்கே கோபியும், என்ன செழியா இப்படியெல்லாம் பேசுகிற, நான் உன்னுடைய அப்பாடா, நான் உன்னை பார்க்கவோ இல்லை எங்கள் அம்மாவை பார்க்கவோ இங்கே வரக்கூடாதா, நீங்களும் என்னை பார்க்க வரமாட்டேங்கிறீங்க, என் அம்மா எப்படி இருக்காங்க, என் பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னுட்டு நான் உங்களை பற்றி நினச்சி உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன். என்னை வந்த உடனே இப்படி கேள்வி கேட்டு வெளியில் போக சொல்கிறியேடா, ஏன்டா என் மேலே உனக்கு பாசமே இல்லையா செழியா, நீயும் உன் குழந்தை ஜெனின்னு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் யாரும் என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு கோபி. அதுக்கு உடனே செழியனும், ஆமாம் உங்களை பற்றி யோசிக்க என்ன இருக்குது, நீங்கள் எங்களை பற்றி யோசிக்காமல் இல்லை எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு எதை பற்றியுமே நீங்கள் வருத்தப்படாமல் உங்கள் வாழ்க்கை முக்கியம்னு போனதுக்கப்புறமா இப்போ எதுக்கு நாங்கள் உங்களை பற்றி யோசிக்கணும், ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே இங்கே கோபி ஆரம்பிக்கிறாரு. அது வேற ஒன்றும் இல்லை, இனியா நேற்று எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, வீட்டில் நடக்கிற எல்லாத்தையுமே சொன்னா. இனியாக்கு இங்கே இருக்க பிடிக்கல போல, எல்லாரும் அம்மாவையே கவனிக்கிறீங்களாம், இனியா ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கா.
என் பொண்ணு இனியா இதெல்லாம் ஃபீல் பண்ணி அழுகும்போது என்னால் தாங்கிக்க முடியல. அதான் பேசாமல் இனியாவை என் கூடயே கூட்டிகிட்டு போயிடலாம், அங்கே ராதிகாவோட வீட்லேயே நான் இனியாவை நல்லா பார்த்துக்கலாம்னு நினச்சி தான் என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே இதை கேட்டு ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் பாக்கியா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. நான் எவ்வளவோ இனியாவுக்கு சொல்லியிருக்கேன், ஆனாலும் இனியாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவளுக்கு எவ்வளவோ அறிவுரை சொல்லியிருக்கேன், அவளுக்கு தேவையானதெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவு வாங்கி கொடுத்து அவளுக்காக தான் நான் இவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கேன் நல்லா படிக்க வைக்கணுன்றதுக்காக. ஆனால் இவ அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி வேற என்னை பற்றி இப்படிலாம் பேசியிருக்காளா அப்படின்னு சொல்லி மனவேதனையில் நிற்கிறாங்க பாக்கியா. உடனே இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, ஏய் இனியா என்னடி செஞ்சு வச்சிருக்க? நாங்கள் எல்லாரும் உன்னை நல்லா கவனிக்கிறது இல்லையா? உனக்கு தேவையானதெல்லாம் உங்கள் அம்மா வாங்கி கொடுக்குறது இல்லையா? வீட்டில் உங்கள் தாத்தா இல்லடி, அந்த வருத்தத்தில் நான் இருக்க போய் எல்லாரும் எனக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருக்காங்க. அதை கூட புரிஞ்சிக்காத நீ இப்படி நடந்துக்கிறியே, இந்த விஷயத்தெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட நீ தான் அப்போ ஃபோன் போடு ஃபோன் போடு சொல்லிட்டு இருக்கியா? ஏன் இனியா இப்படி நடந்துக்கிற? வயசுக்கு ஏற்ற மாதிரி நீ நடந்துக்கவே மாட்டியா? இங்கே பாரு, என்னவோ கோபி நாங்கள் எல்லாரும் உன்னை கவனிக்காத மாதிரியும் அவன் தான் உன்னை நல்லா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கான். உன்னை பற்றியும் உன் அம்மாவை பற்றியும் இந்த கோபி என்னென்னு நினைப்பான். இங்கே பாக்கியா ரொம்ப பாவம், என்னை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஹோட்டல்லையும் போய் நீ நல்லா படிக்கணும், உன்னை இன்னும் பெரிய லெவலில் படிக்க வைக்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கா. அதெல்லாம் புரிஞ்சிக்காம கோபி கிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கியா, ஏன் இனியா இப்படி செஞ்ச அப்படின்னு இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக இனியாவை திட்டுறாங்க. உடனே இங்கே கோபியும், அம்மா என்னம்மா இனியாவை திட்டிட்டு இருக்கீங்க? இங்கே இனியா பொய் சொல்ல மாட்டா, வீட்டில் யாரும் அவளை கவனிக்கலனா வேற அவள் யார்கிட்டம்மா இதெல்லாம் சொல்ல முடியும்? அப்பான்னு நான் இருக்கும்போது இனியா ரொம்ப பாசமாக இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னா என்னால் தாங்க முடியல. முதல்ல விடுங்க, என் பொண்ணை நானே கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். இனியா எனக்கும் உரிமையானவ தானே, அப்படி இருக்கும்போது இனியா என் கூட இருந்தால் எந்த தப்பும் இல்லை. இனியாவுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து நீங்கள் இனியாவை எப்படி படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மேற்படிப்பெல்லாம் படிக்க வச்சு அவளுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்து அவளை நான் நல்லா பார்த்துக்கிறேம்மா. நீங்கள் யாரும் அவளை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த பாக்கியாவுக்கு எப்பயுமே தொழில் தானே முக்கியம். வீட்டு வேலையை பாப்பா, வெளியில் போய் நல்லா வேலை பார்த்து சம்பாதிக்கணும்னு நினைப்பா. எப்பயுமே என் பசங்களை பற்றி அவள் கவனிக்கவும் மாட்டா, அக்கறையும் அவளுக்கு இல்லை. அதனால் இனியா இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே செழியன் எழில்னு எல்லாருமே கோபிக்கு புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் என் பொண்ணு இனியா என் கூட தான் இருக்கணும், இனி அந்த பாக்கியாவை நம்பி இனியாவை நான் இங்கே விடவே மாட்டேன் அப்படின்னு கோபி ரொம்ப கராராக பேசுகிறாரு. உடனே பாக்கியாவும், விடுங்கத்த, நீங்கள் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? அந்த இனியாவுக்கு அவள் அப்பா கூட தான் போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டா விட்டுருங்க, இனியா போகட்டும். ஏற்கனவே நீங்கள் இப்படி தான் கோபி மேலே உள்ள பாசத்தில் ஆசைப்பட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போனீங்க. அப்புறம் அழுதுகிட்டு அவமானப்பட்டு வேற வழியே இல்லாமல் இங்கே என் வீட்டுக்கு தான் திரும்பி வந்து நின்னீங்க. அப்படி ஒரு நிலமை என் பொண்ணுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் இத்தனை நாள் இனியாவுக்கு சொல்லி புரிய வச்சு நல்லபடியாக அவளை வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு என்னால் முடியலனாலும் இங்கே எனக்குன்னு யாரும் இல்லைனாலும் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். என் மனசு புரியாத இனியா இனி இங்கே இருந்தா என்ன இல்லைனா என்ன, அதான் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கால, பேசாமல் அவளை அனுப்பிடுங்க, அவள் அப்பா வீட்டுக்கே போகட்டும். அங்கே அவளுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் என்னுடைய அருமை புரிய வந்ததுக்கப்புறமா அவள் திரும்பி வந்து நிற்பாள். அப்பா நான் பேசிக்கிறேன் இந்த இனியா கிட்ட. என்ன சொன்னாலும் உங்கள் பேத்தி இனியா திருந்த போகிறதே இல்லை. இப்படி அம்மாவை பற்றியும் மற்றவங்கள பற்றியும் இவ எத்தனை நாள் தான் இப்படி அவங்க அப்பா கிட்ட குறை பேசிக்கிட்டே இருக்க முடியும்? நம்ம வீட்லேயே இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட பாசமாக நடந்துக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இந்த இனியா என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கான்னு பார்த்தீங்களா அத்தை? இவளெல்லாம் போய் படிக்க வைக்கிறேன் பாருங்க, என்ன சொல்லணும். இவ இல்லைனா எனக்கு எதுவுமே இல்லைன்னு நினச்சி இனியா மேலே அவ்வளோ பாசத்தை வச்சுருக்கேன். ஆனால் இனியா என்னை பற்றி யோசிக்காமல் இப்படியெல்லாம் உங்கள் பையன்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கா பாருங்களேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தமாக பேசுகிறாங்க பாக்கியா. உடனே கோபியும், போதும் பாக்கியா, என்னவோ இனியாவை நல்லா பார்த்துக்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடி அழுது நடிக்காத, எனக்கு தெரியும் நீ எப்பயுமே தொழில் மேலே இருக்கிற அக்கறையை பசங்க மேலே வைக்கவே மாட்டேன்னு. அதனால தானே இனியா எங்கெல்லாம் போகக்கூடாதோ அங்கெல்லாம் போய் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டினா. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஒன்றா இருந்திருந்தா அவளை நல்லபடியாக பார்த்துருந்துருப்பாங்க. எங்கள் அம்மாவும் கவனிக்க முடியாது, எங்கள் அப்பா இல்லைன்ற ஒரு வேதனையில் இருக்காங்க. ஆனால் நீ தானே வீட்டில் எல்லா விஷயத்தையும் நல்லா பார்த்துக்கணும், ஆனால் உனக்கு தான் பொறுப்பே இல்லையே. அதனால தான் சொல்கிறேன், என் பொண்ணை என் கூடயே அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, ஏய் கோபி, இவ்வளோ நேரம் நீ பேசிகிட்டு இருந்த, நானும் அமைதியாக கேட்டுட்டு இருந்தேன். பாக்கியாவே இனியாவை அனுப்புகிறேன்னு சொன்னாலும் நான் அனுப்ப மாட்டேன். உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டா. கூட்டிகிட்டு போய் 2 நாளும் ரொம்ப பாசமாக கவனிச்சுப்பேன். அதுக்கப்புறம் அந்த ராதிகா அவளோட வேலையை காட்ட ஆரம்பிப்பா. என்னையும் அப்படி தானே அங்கே கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்துறீங்க. ஒழுங்காக சாப்பாடு இல்லாமல் யாரும் என்னை கவனிக்காமல் ஒவ்வொரு நாளும் ஏன்டா அந்த வீட்டுக்கு வந்தனோன்னு யோசிக்கிற அளவுக்கு நீ கொண்டு போய் என்னை நிப்பாட்டின. அப்படியும் சும்மாவா விட்ட? அந்த ராதிகா மூலமாக ராதிகா பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு செய்யாத தப்புக்கு ராதிகா முன்னாடி ராதிகாவோட அம்மா முன்னாடி அவமானப்பட்டு நின்று அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போய் எல்லாரும் முன்னாடி என்னை அள வச்சு அவமானப்படுத்தி அதுக்கப்புறமா வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி பாக்கியாவோட வீட்டுக்கும் அனுப்பி வச்சேன். இப்படி தான் என்னோட பேத்திக்கும் நடக்கும். அதனால் இந்த கோபியை நம்பிலாம் இனியாவை நான் எங்கேயும் அனுப்பவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ என்னவோ தான் பசங்க மேலே ரொம்ப பாசம் வந்த மாதிரி இந்த கோபி இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கான். அப்படி பசங்க மேலேயும் குடும்பத்து மேலேயும் அக்கறை இருந்தால் இந்த கோபி எங்கள் பேச்சை கேட்டு பாக்கியா கூடவே நல்லபடியாக வாழ்ந்திருப்பான். இப்படி அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிரிஞ்சு போயிருக்க மாட்டான். பசங்க மேலே ரொம்பவே அக்கறை இருக்க மாதிரி நடித்து இவன் என்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறான். நான் அவனை மகனாக ஏற்றுக்க வைக்கணும்னு நினைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் கோபியை மகனாக ஏற்றுக்கிட்டேன்னு வச்சுக்க, என்ன பார்க்க வரேன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு அடிக்கடி வருவான் கோபி. ராதிகாவையும் கூட்டிகிட்டு வருவான். அப்புறம் என்னாகும், ராதிகாவும் கோபியும் எனக்கு துணையாக இதே வீட்டில் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என் மருமக பாக்கியா இவங்க 2 பேருக்கும் சமைச்சு போட்டு இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து இவ அவமானப்பட்டு நிற்கணும். அப்படி என் பாக்கியா, என் மக பாக்கியா இவன் முன்னாடி என்னைக்கும் அவமானப்பட்டு நிற்கவே கூடாது.
இவன் எந்த திட்டத்தோட இங்கே வந்திருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த கோபியை இனி நான் நம்புறதாவே இல்லை. கோபியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இவன் கூட பேசவும் இஷ்டம் இல்லாமல் இவனை பார்க்கவும் பிடிக்காமல் இப்படி நான் ஒதுங்கி இருக்கேன். கோபி, இதோட நிறுத்திக்க. இன்னொரு தடவை என் பொண்ணு தான் முக்கியம், என் பசங்க தான் முக்கியம்னு இங்கே பேசிக்கிட்டு தேவையில்லாமல் நீ இங்கே வந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன். உன்னை நம்பி வந்த உன்னுடைய அம்மாவையே உன்னால் ஒழுங்காக பார்த்துக்க முடியல. 3 வேளை சாப்பாடு கொடுத்து எனக்கு தேவையானதெல்லாம் செய்ய முடியாத நீ உன் பொண்ணையாடா நல்லா பார்த்துக்க போகிற? நீ பேசுகிறதெல்லாம் நம்பி நான் இனியாவை அனுப்பி வைப்பேன் வேற நினச்சிட்ருக்கியா? உன்னையும் நான் நம்ப மாட்டேன், உன் மனைவி ராதிகாவையும் நான் நம்ப மாட்டேன். எனக்குன்னு துணையாக இருக்கிறது பாக்கியா மட்டும்தான். பாக்கியாவை மட்டும்தான் நம்புவேன். இவன் என்னவோ புரியாமல் பாக்கியாவோட அன்பை தெரிஞ்சுக்காம இந்த இனியா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னுட்டு இன்னொரு தடவை இனியாவை கூட்டிகிட்டு போய் என் கூடயே வச்சுக்கிறேன்னுட்டு இப்படி இங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காத, முதல்ல இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி கோபியை ரொம்பவே கோவமாக வெளுத்து வாங்குறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி எல்லாரும் முன்னாடியும் கோபியை நிற்க வச்சு அவமானப்படுத்துனதுனால இங்கே ஈஸ்வரி கிட்ட பதில் பேச முடியாமல் முழிக்கிறாரு கோபி.